நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவில் இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடே அதிர்ந்து போன விஜயின் முதல் பிரஸ் மீட், கழுவி கழுவி ஊற்றிய மக்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால நமது கட்சி வளர்ச்சிக்கு நாம என்ன செய்யணும், குறிப்பா நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத முதல்ல உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் முதல் கட்டமா என்ன செய்ய போறேன் அப்படின்னா, எனது பக்கத்து காடுகளில் உள்ள நமது உறவுகள், நண்பர்கள், அவங்ககிட்ட நமது நாம் தமிழ் கட்சியை பற்றி பேசி அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்த போறேன். அதன் பிறகு ஊருக்குள்ள இருக்க மக்களை அடுத்த கட்டமா சந்திக்க போறேன். முதல் கட்டமா இந்த முயற்சியை வந்து எடுக்க போறேன். இதை பற்றி நான் நிச்சயம் உங்ககிட்ட விரிவா உங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன். சரி வாங்க, இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். அதாவது பாத்தீங்கன்னா, Vijay அவர்கள் ஒன்றரை வருடத்துக்கு முன்ன கட்சியை வந்து தொடங்கினாரு. தவெக, தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் முதல் மாநாடு நடத்தினாரு. அதன் பிறகு பல பேர் எழுப்பின கேள்வி என்ன அப்படின்னா, எப்பதான் வந்து பிரஸ் மீட் கொடுக்க போறாரு, செய்தியாளரை வந்து சந்திக்க போறாங்க அப்படிங்கிற கேள்வியை பல பேரும் பல தரப்பட்ட மக்கள் வந்து எழுப்பினாங்க. கடைசியா அதுக்கு ஒரு விடை கொடுக்கும் விதமா இப்ப சமீபத்துல மதுரையில ஒரு செய்தியாளர் சந்திப்பை வந்து Vijay அவர்கள் நடத்தினாங்க. பல பேர் எதிர்பார்த்தாங்க, ஓ பிரம்மாண்டமா வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்த போறாரு, இதுல வந்து ஆக்கப்பூர்வமான பல கருத்துக்கள் சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா, அவரு அந்த செய்தியாளர் சந்திப்புல என்ன பேசினாரு அப்படின்னா, நான் வந்து படப்பிடிப்புக்கு போறேன், என் வேலையை பார்க்க போறேன், அதனால எனது ரசிகர்கள் நீங்க வந்து யாரும் என்னை வந்து பின்தொடர வேணாம், எனது காரை வந்து எனது வாகனத்தை வந்து பின்தொடர்ந்து வர வேணாம், அதனால நீங்க வந்து உங்க வேலையை போய் பாருங்க, நான் என் வேலையை பார்க்க போறேன், நீங்க வந்து உங்க வேலையை போய் பாருங்க. அதே மாதிரி டூ வீலர்ல வந்து ஹெல்மெட் போடாம வர்றது, இந்த வந்து வண்டிக்கு பின்னால வந்து வர்றது, அந்த மாதிரி எதுவும் வச்சுக்காதீங்க, நீங்க பாட்டுல நீங்க பாதுகாப்பா உங்க வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி இவ்வளவுதாங்க. ஒரு ஒன்றரை நிமிடம் ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. இதை பார்த்து இந்த தமிழ்நாட்டு மக்களே அப்படியே பிரமிச்சு போய் அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த திமுக ஆர் எஸ் பாரதி இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து இந்த மீடியா பத்தி, தமிழ்நாட்டு ஊடகங்களை பற்றி ஒரு வார்த்தை அருமையா சொல்லியிருந்திருப்பாரு, ரெட் லைட் மீடியா. ஆமாங்க, அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு ஏற்ப நடந்து கொள்ளக்கூடிய இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் அற்புதமா இந்த பிரஸ் மீட்டை, இந்த Vijay அவர்களுடைய பிரஸ் மீட்டை வந்து ரொம்ப ப்ரொமோட் பண்ணாங்க. பாருங்க, Vijay அவருடைய முதல் பிரஸ் மீட் பிரமிக்க வைத்த பிரஸ் மீட் அப்படிங்கிற மாதிரி ஏகத்துக்கும் இதை வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. இப்படி இந்த ரெட் லைட் மீடியாக்கள் போட்ட அந்த காணொலிக்கு கீழே நிறைய மக்கள் வந்து அந்த பிரஸ் மீட்டை, விஜயனுடைய பிரஸ் மீட்டை வந்து கழுவி கழுவி ஊத்துனாங்க அப்படிங்கிறது வேற. அது எந்த மாதிரி கழுவி ஊத்துனாங்கிறத சில கருத்துக்களை வந்து நான் அப்புறம் பகிர்ந்துக்கிறேன். அதற்கு முன்ன அண்ணன் சீமான் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்கு பாத்தீங்களா, குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது இருக்குங்க, முப்பது நிமிடம், குறைந்தது ஒரு முப்பது நிமிடம் நாற்பத்தி நிமிடமாவது அதிகபட்சம் இருக்கும். அந்த பிரஸ் மீட்ல, அந்த செய்தியாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர்கள் எழுப்பக்கூடிய பல கேள்விகளுக்கு ரொம்ப தகுந்த பதில் வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் எதிர் கேள்விகள் இருந்து எழுப்புவாங்க. இதையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் எல்லாம் முடிச்சிட்டு கடைசியா முடிக்கும் போது இன்னும் வேற ஏதாவது கேள்வி இருக்கா, அவ்வளவுதானா, இன்னும் வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படி மாதிரியும் கேள்வி எழுப்புவாங்க. இப்படிதான் அண்ணன் சீமான் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்கும். இப்ப இந்த இடத்துல எனது ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு விவசாயிங்க. இப்ப எனக்கு இந்த தோட்டத்துல பயிர் நடணும், நான் வந்து ஒரு பெண் கூலியாளர் நான் கூப்பிடுறேன். பயிர் நடுறதுக்கு தெரிஞ்ச ஆளை நான் கூப்பிடுவேனா இல்ல தெரியாத ஆளை கூப்பிடுவேனா? இப்ப எனக்கு தோட்டத்துல வெங்காயம் வைக்கணும், அதுக்கு பார் போடணும், கரை போடணும், அதுக்கு வந்து ஒரு ஆண் கூலி ஆள் வேணும். அப்ப அந்த கரை போட தெரிந்த ஆளை நான் கூப்பிடுவேனா இல்ல தெரியாத ஆளை கூப்பிடுவேனா? பெண்களுக்கு கூலி ஆள் அப்படின்னா முந்நூறு ரூபா, ஆண்களுக்கு கூலி ஆள் அப்படின்னா அறுநூறு ரூபா. இப்ப ஒரு முந்நூறு ரூபா கூலி ஆளு ஒரு அறுநூறு ரூபா கூலி ஆளு கொடுத்து நான் வேலை செய்ய வாங்குறேன் அப்படின்னா, வேலை செய்யறேன் அப்படின்னா, நான் வந்து தெரிஞ்ச ஆளை கூப்பிடுவேனா தெரியாத ஆளை கூப்பிடுவேனா?
அப்படி இருக்கும்போது இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நான் எந்த தகுதியின் அடிப்படையில் நான் தேர்ந்தெடுக்கணும்? இன்னைக்கு ஒரு நாட்டோட பிரச்சனை, அந்த மக்களோட பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, இதையெல்லாம் தெரிந்த ஒரு அரசியல்வாதியை நான் தேர்ந்தெடுக்கணுமா? இல்ல இதையெல்லாம் இதை பற்றி வந்து தெரியாத ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுக்கணுமா? பல திரைப்படங்களை நடிச்சிருக்காரு, திரைப்படங்கள்ல வந்து புரட்சிகரமா வசனம் பேசியிருக்காரு, திரைப்படங்கள்ல மக்களுக்காக போராடி இருக்காரு, மக்களுக்காக பேசியிருக்காரு. இந்த ஒரு காரணத்தை வச்சு நான் வந்து தேர்ந்தெடுக்கணுமா? அதாவது பாத்தீங்கன்னா கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒன்னு சுய புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொல் புத்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நானும் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவருடைய தீவிர ரசிகரா இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி ஐந்துல கட்சி தொடங்கும் போது நான் வந்து விஜயகாந்த் அவருடைய கட்சியில தான் இருந்தேன். சில வருடங்கள் பயணிச்சேன். அதன் பிறகு அவருடைய கொள்கை மாறுபாடு காரணமா நான் வந்து அரசியலை விட்டு விலகினேன். அப்ப இந்த இடத்துல எனக்கு வந்து எனது சுய அறிவை பயன்படுத்தி நான் வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்தேன். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த Vijay ரசிகர்கள் எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவருடைய அறிவை பயன்படுத்துறாங்க, ஒண்ணும் கிடையாதுங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்கல்ல, கூமுட்டைகள் அப்படின்ட்டு. அதாவது படிச்ச படிப்பு அந்த அறிவுக்கு கொஞ்சம் கூட வேலை கொடுக்கறது இல்லையா? Vijay கிட்ட என்ன கொள்கை இருக்கு, என்ன திட்டம் இருக்கு, நாளைக்கு வந்தா, நாளைக்கு முதலமைச்சரா வந்தா என்ன செய்வாரு, மக்களுக்கு என்ன செய்வாரு அப்படிங்கறத பற்றி சிந்திக்கிற அளவுக்கு கூட அந்த Vijay ரசிகர்களுக்கு அறிவு இல்ல. அதாவது இது வந்து கால கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். வேற வழி இல்ல நண்பர்களே. இந்த மாதிரி கூமுட்டை கோமாளி கூட்டங்களை வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு தோல் இருக்கணும். நாம தான் அதை வந்து செய்யணும், நிச்சயம் அதை செய்வோம். ஆஹ் இப்ப இந்த அந்த காணொலி கீழே மக்கள் வந்து இந்த பிரஸ் மீட், இந்த Vijay அவருடைய பிரஸ் மீட்டை வந்து வெளுத்து வாங்கியிருக்காங்க, கதற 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 விட்டுருக்காங்க. அதை சில கருத்துக்களை இப்ப நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்பதான் பல பேருக்கு தெரியும் சினிமா வேற அரசியல் வேற அப்படின்னு. இன்னும் ஒரு நண்பர், பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் பத்திரிகையாளர்கள் கேள்விகள் அருமை, விஜயின் பதிலை பார்த்து நான் அசந்து போனேன், வாழ்த்துக்கள் பத்திரிகையாளர்களே, இப்படி நக்கலா ஒரு கருத்து ஒரு நண்பர் வந்து கருத்து பதிவிட்டிருக்காரு. நான் கூட ரொம்ப ஆவலா பார்த்தேன், இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு எவ்வளவு அற்புதமான திட்டங்களை சொல்லியிருக்கிறார், எல்லோரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, ஆகா Vijay நீங்கள் மகா மேதை, உங்கள் கண்டுபிடிப்பு ஒரு கற்பக விருட்சம், நீங்கள் நினைத்தால் உலகையே ஆளலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு நக்கலா தான் ஒரு பதில் கருத்து போட்டிருக்காங்க. ஒரு நண்பர் எப்படி கருத்து போட்டிருக்காரு அப்படின்னா, முதல் நிமிடத்துல வணக்கம், ஒன்னு புள்ளி எட்டு நிமிடத்துல மூவி அப்டேட், அடுத்து ஒன்னு புள்ளி இருபத்தி ஏழு நிமிடத்துல அட்வைஸ், இவ்வளவுதாங்க அவருடைய பிரஸ் மீட். ரொம்ப நக்கலா கருத்து பதிவு பண்ணிருக்காங்க. சூப்பர் பிரஸ் மீட்டா, அவர் அவ்வளவுதான்பா பேசுவார், அவரை கேள்வி கேட்க திறன் இல்லாத பத்திரிகையாளர்களே, டிவி நிறுவனத்தீர்களே, உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கம். இப்படி ஒரு நண்பர் கருத்தை பதிவு பண்ணிருக்காங்க. அண்ணன் சீமான் செய்தியாளரிடம் கேட்பார், வேற ஏதாவது கேள்வி இருக்கிறதா என்று. நான் சொன்ன அதே தான் அந்த நண்பரும் பதிவிட்டிருக்காங்க. ஒரு நண்பர் ரொம்ப எரிச்சல் அடைந்து, ஏண்டா இதுக்கு பேர் தான் பிரஸ் மீட்டாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆவேசமா ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இப்படி அந்த காணொலி கீழே மக்கள் பல பேரும் Vijay அவருடைய அந்த முதல் பிரஸ் மீட்டை, இந்த செய்தியாளர் சந்திப்பை வந்து கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கக்கூடிய Vijay ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க? அவங்களுடைய அறிவு ஏதோ கொஞ்சமாவது வேலை செய்யுதா, இல்ல அவங்களுக்கு அறிவே இருக்கா, இல்ல மூளை ஒண்ணு அப்படிங்கறது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விதான் நம்ம எழுப்ப தோணுது. சரி நண்பர்களே, எது எப்படியா இருந்தாலும் நம்ம வேலையை நாம வந்து சரியா செய்யணும். இந்த மாதிரி கூமுட்டை கோமாளிகள் கூட்டத்திட்ட வந்து நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்னா நாம தான் கொஞ்சம் களத்தில் இறங்கி வேலை செய்யணும். நிச்சயம் செய்வோம். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.